உடல் அளவில் இல்லாமல் மனதளவில் சித்திரவதையை உருவாக்கி ஒருவரின் உயிரை மாய்த்து கொள்ள வைக்கின்றது இணைய பகடிவதை. மலேசிய அரசாங்க பதிவேட்டில் அது தொடர்பிலான சட்டம் இயற்றப்படாத நிலையில் அக்கொடூரத்தை புரிந்தவர்கள் மிக எளிதில் தப்பித்தும் போகின்றனர். எனவே இணைய பகடிவதையை செய்வோர் சட்டப்படி தண்டிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்துடன் சட்டம் 574 அல்லது குற்றவியல் சட்ட மசோதாவில் திருத்தம் செய்ய அரசாங்கம் முன்வந்துள்ளது. இந்நிலையில் எம்மாதிரியான திருத்தங்கள் அதில் மேற்கொள்ளப்பட வேண்டும், மக்கள் குறிப்பாக சமூக வலைதள பயனர்கள் எத்தகைய விவரங்களை அறிந்திருக்க வேண்டும் என்பது போன்ற கூறுகளை இவ்வாறு சட்டம் தெளிவோம் அங்கத்தில் தெரிந்து கொள்வோம். இலக்கவியல் அமைச்சு, உள்துறை அமைச்சு, தொடர்பு அமைச்சு ஆகிய மூன்று அமைச்சுகளின் ஒத்துழைப்புடன் இணைய பகடிவதைக்கு எதிரான குற்றவியல் சட்டத்திருத்த மசோதாவை சட்டம் மற்றும் கழக சீர்திருத்தத்திற்கான அமைச்சால் வரும் அக்டோபர் மாதம் மக்களவையில் தாக்கல் செய்யப்படும் என்று நேற்று தெரிவிக்கப்பட்டது. அதற்கான சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்பதாக எந்தெந்த செயல்கள் இணைய பகடிவதையாக வகைப்படுத்தப்படுகின்றன என்பதை விவரிக்கின்றார் வழக்கறிஞர் சகுந்தலா நாராயணசாமி.
ஃப்ளேமிங் என்றால் உணர்வை தூண்டக்கூடிய தகாத வார்த்தைகளை வந்து இணையதளத்தில் பங்கேற்கும் நபரின் மீதே விரோதத்தன்மையுடன் பேசுதல். இது ஒரு விதம். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து ஹெரஸ்மெண்ட். ஹெரஸ்மெண்ட் என்றால் தீய செய்திகளை ஒருவர் மேலே அல்லது கருத்துக்களை வந்து தொடர்ந்தாற் போல சொல்லிக்கிட்டே இருப்பது. அப்புறம் பார்த்திங்கன்னா சைபர் ஸ்டாக்கிங், அதாவது இணையம் மூலமாக ஒருத்தர் வந்து பின்தொடர்தல், அவங்கள பற்றி இழிவான சொற்களை சொல்லுதல் அல்லது வந்து தகவலை வந்து பகிர்தல். அப்புறம் பார்த்திங்கன்னா டெனிக்ரேஷன், அதாவது ஒருவர் பற்றிய வதந்திகளை வந்து இணையம் மூலமாக பகிர்தல். அப்புறம் பார்த்திங்கன்னா இம்பர்சனேஷன், அதாவது ஆள் மாறாட்டம் செய்தல், ஒருவர் மாதிரி அவங்கள மாதிரி வந்து பேசுறது, செய்திகளை வெளியிடுதல்.
அது மட்டுமின்றி ட்ரிக்கரிங், அதாவது தந்திரமாக பிறரை நம்ப வைத்து பொய்யான தகவல்களை பகிரச் செய்தல், எக்ஸ்க்ளூஷன் எனப்படும் வேண்டுமென்றே இணையதளத்தில் ஒருவரை பங்கேற்க விடாமல் செய்தல் ஆகியவையும் இணைய பகடிவதையாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதை அவர் சுட்டிக்காட்டினார். அண்மைய காலமாக இணைய பகடிவதை பல இன்னல்களை ஏற்படுத்தி வருவதால் அது தொடர்பிலான துல்லியமான சட்ட திருத்தம் ஒரு சில அம்சங்களை உட்படுத்தி இருக்க வேண்டும் என்று சகுந்தலா கூறுகின்றார்.
சில சமயங்களில் வந்து பகடிவதை நடந்து பல காலம் ஆயிருக்கும். ஏதோ ஒரு காலத்தில் வந்து பாதிக்கப்பட்டவர்கள் வந்து முன் வராமல் இருந்திருக்கலாம், சரிங்களா? அப்புறம் வந்து அந்த ஒரு கால தாமதம் என்ற ஒரு விஷயம் வந்து சட்டத்தின் ஒரு குறைபாடாக இல்லாமல் அந்த மாதிரி செயல்களும் சட்டத்தில் வந்து தண்டிக்கக்கூடிய செயலாக இருக்க வேண்டும். டாக்ஸிங்க்கு எதிராக ஒரு சட்டம், அதாவது ஒருத்தருடைய அனுமதி இல்லாமல் அவர்களுடைய தனிப்பட்ட செய்திகளை, தகவல்களை வந்து வெளியிடுதல்.
அந்த ஒரு செயல் வந்து தண்டிக்கக்கூடிய விஷயமாக இருக்க வேண்டும்.
டாக்ஸிங் எனப்படும் இந்த வகை இணைய பகடிவதைக்கு எதிரான சட்டம் தற்போது சிங்கப்பூரில் அமலில் உள்ளதையும் சகுந்தலா குறிப்பிட்டார். அதோடு கல்விக் கழகங்களில், அதாவது ஆரம்ப பள்ளி தொடங்கி பல்கலைக்கழகம் வரையில் உள்ள மாணவர்களை இணைய பகடிவதையிலிருந்து பாதுகாக்கும் சட்டமும் இயற்றப்பட வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். நம் நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் உள்ள 10வது பிரிவில் மக்களுக்கான பேச்சு சுதந்திரம் வழங்கப்பட்டிருந்தாலும் கூட அதனை தவறான முறையில் பயன்படுத்த வேண்டாம் என்ற வேண்டுகோளையும் சகுந்தலா விடுத்துள்ளார்.
மற்றவர்களுக்கு கெடுதல் புரிகின்ற பேச்சுக்கள் அல்லது செயல்கள் அல்லது தகவல்கள் பகிரும் பொழுது மக்கள் வந்து பார்த்து பேச வேண்டும், பகிர வேண்டும். இன்னொன்று வந்து மக்களுக்கு வந்து பயம் இருக்கணும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி செயல்கள் செஞ்சாங்கன்னா தண்டனை வந்து இருக்கும் அப்படின்ற பயம் இருக்கணும். நான்காவது என்னென்னா, இந்த கெட்ட வார்த்தை, கொச்சை வார்த்தைகள் வந்து மக்கள் வந்து பேசுவது, அதை பற்றிய தகவல்கள் வந்து பகிர்வது சமூக தளத்திலும் சரி இணையதளத்திலும் சரி முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும்.
இணைய பகடிவதைக்கு எதிரான சட்ட மசோதாவில் திருத்தம் செய்ய அரசாங்கம் முன்வந்துள்ள நிலையில் அது குறித்த விளக்கங்களை பெறுவதற்கு விளைந்தபோது சகுந்தலா Bernama செய்திகளிடம் அதனை கூறினார்.